வணக்கம், குருவே சரணம். பிதுர் சாபம் அல்லது பித்ருக்கள் சாபம் அல்லது முன்னோர்கள் சாபம் அப்படின்னா என்ன? முன்னோர்களை சரியாக கவனித்துக் கொள்ளாமல் இருத்தல். முன்னோர்களை சரியாக கவனிச்சு கொள்ளலைன்னா, இப்போ உங்க தாத்தா இருக்கிறாரு, அதாவது அவங்க அப்பா இருக்காரு, இவங்கெல்லாம் அவங்களுடைய தாய் தகப்பனை சரியாக கவனித்துக் கொள்ளாமல் விடுதல். பொதுவாக ஒரு குடும்பத்தில் பெரியவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருந்து அவர்கள் மனம் நொந்து இறந்து விட்டாலும் சரி, அவர்களது ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது. இறந்தவர்களது உடலை வீட்டில் வைத்துக்கொண்டு சகோதர சகோதரிகளுக்குள் சொத்துக்காக அடித்துக் கொண்டிருந்தால் அந்த குடும்பத்திற்கும் பிதுர்சாபம் வரும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வருடாந்திர திதி இதை சரியாக செய்யாவிட்டாலும் அந்த குடும்பத்திற்கும் அது சாபம் வரும். அது சாபம் அல்ல, அவர்களது வருத்தம் தான் நம்ம சாபம் சொல்ற. முன்னோர்கள் வருத்தப்படுவார்கள், நமது குழந்தைகள் நமக்கு திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல, நம்மளை நினைக்கல அப்படின்லாம் வருத்தப்படும் அந்த ஆத்மாக்கள். அந்த ஆத்மாக்கள் அவ்வாறு வருத்தப்படும் பொழுது அது உங்களுக்கு சாபமாக தோன்றும். சரி, இதெல்லாம் சரி பண்றதுக்கு என்ன செய்யணும்? தினம் காகத்துக்கு முதல் சாப்பாடு வைங்க. வயசான பெரியவங்க யாராவது எங்கேயாவது உங்கள்கிட்ட கையை நீட்டினா உடனே அவங்களுக்கு ஏதாவது அவங்களால முடிஞ்சதை செய்யுங்க. திதி, வருடாந்திர திதி கொடுங்க. திதி கொடுக்குற பழக்கம் எனக்கு இல்லைன்னா அட்லீஸ்ட் மகாலயபட்ச அமாவாசை என்னைக்காவது அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று முன்னோர்களை நினைச்சு மோட்ச தெய்வம் ஏத்துங்க. வசதியுடையவர்கள் ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, அங்க போய் மோட்ச தீபம் ஏத்துங்க. முடியாதவர்கள் அருகிலுள்ள சிவாலயங்களிலோ வைணவ ஆலயங்களிலோ சென்று மோட்ச தீபங்கள் ஏத்துங்கள். இது பிதுர்ஷாபத்தை நீக்கும். பிதுர்ஷாபம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். அந்த பிதுர்ஷாபத்தை நீங்கள் நீக்கிக் கொண்டாலே உங்கள் வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் பெறலாம். தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எல்லா வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். உங்கள் ஜாதக ரீதியான ஆலோசனைகளுக்கு நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம். பண்டிட் MGP, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். நன்றி, வாழ்த்துக்கள்.